இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
கை சின்னத்திற்கு ஓட்டு போடாதீங்க. பிரச்சாரம் செய்யும் காங்கிரஸ் கட்சி. ஆதிவாசியுடன் கூட்டணி சர்ச்சை. கதரும் முக்கிய கதர் புள்ளிகள். ராஜஸ்தான் தேர்தலில் வினோதம். நாடு முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் திருவிழா முதற்கட்டம் முடிந்து இரண்டாம் கட்டத்தை எட்டியுள்ளது. இரண்டாம் கட்டத்தில் பரப்புரை ஓய்ந்து வாக்குப்பதிவு நடைபெற உள்ள நிலையில் ராஜஸ்தான் மாநிலத்தில் நடந்த சம்பவம் பேசு பொருளாக மாறியுள்ளது. ராஜஸ்தான் மாநிலத்தில் மொத்தமுள்ள இருபத்தி ஐந்து மக்களவை தொகுதிகளில் பனிரெண்டு தொகுதிகளுக்கு முதற்கட்டத்தில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதையடுத்து மீதமுள்ள பதிமூன்று தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு இரண்டாம் கட்டமாக ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறுகிறது. இந்த முறை ராஜஸ்தானின் பனஸ்வாரா துங்கர்பூர் மக்களவை தொகுதியில் முதலில் காங்கிரஸ் கட்சி சார்பில் வேட்பாளராக அரவிந்த் தாமோதர் அறிவிக்கப்பட்டார். அவரும் வேட்புமனு தாக்கல் செய்துவிட்டு தேர்தல் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தார். ஆனால் அதன் பிறகு காங்கிரஸ் கட்சி பனஸ்வாரா தொகுதியைச் சேர்ந்த பழங்குடியினர் நலனுக்காக பாடுபடும் பாரத் ஆதிவாசி கட்சியுடன் கூட்டணி அமைத்தது. இதனால் கூட்டணி கட்சி வேட்பாளரை அத்தொகுதியில் ஆதரித்து காங்கிரஸ் கட்சியின் அதிகாரப்பூர்வ வேட்பாளரிடம் வேட்புமனுவை வாபஸ் பெறும்படி கட்சி தலைமை உத்தரவிட்டது. ஆனால் காங்கிரஸ் வேட்பாளர் அரவிந்த் வேட்பு மனுவை வாபஸ் பெறாமல் தன்னிச்சையாக தேர்தலை சந்திப்பதாக அறிவித்து விட்டார். இதனால் பனஸ்வாரா தொகுதியில் காங்கிரஸ் கட்சிக்கு இக்கட்டான சூழ்நிலை ஏற்பட்டது. இதையடுத்து கூட்டணி தர்மத்திற்காக காங்கிரஸ் கட்சி பிரச்சாரம் செய்யும் இடங்களில் தங்களது கட்சி வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டாம் என்றும் பாரத் ஆதிவாசி கட்சி வேட்பாளருக்கு வாக்களிக்கும்படி கூறியது. இந்த சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் பேசு பொருளாக மாறியுள்ளது. கட்சி தலைமையிடமிருந்து வந்த உத்தரவின்படி காங்கிரஸ் வேட்பாளர் வேட்பு மனுவை வாபஸ் பெறாமல் போட்டியிடுவதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் தனித்து காங்கிரஸ் சின்னத்தில் போட்டியிடும் வேட்பாளர் அரவிந்த் கட்டாயம் தான் வெற்றி பெறுவேன் என்றும் பாரத் ஆதிவாசி கட்சியுடன் கூட்டணி வைக்க எதிர்ப்பு தெரிவித்த காங்கிரஸ் கட்சியினரின் ஓட்டு தனக்கு கிடைக்கும் என்றும் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தற்போது பரப்புரையும் அம்மாநிலத்தில் முடிந்துள்ளது. காங்கிரஸ் கட்சியே பனஸ்வாரா தொகுதியில் பாரத் ஆதிவாசி கட்சி வேட்பாளர் ராஜ்குமாருக்கு ஆதரவு என்ற நிலைப்பாடு எடுத்திருக்க காங்கிரஸ் சார்பில் வேட்பாளர் ஒருவர் வாபஸ் பெற மறுத்து தேர்தலை சந்திப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இதனால் அரவிந்த் கணிசமான வாக்குகளை இத்தொகுதியில் பிரிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே Congress ஆதரவு அளித்துள்ள பாரத் ஆதிவாசி கட்சி தெற்கு ராஜஸ்தானில் கடந்த ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு உருவாக்கப்பட்டது. இக்கட்சிக்கு மூன்று எம்எல்ஏக்கள் இருக்கின்றனர். அவர்கள் சமூக ஆதரவு பனஸ்வாரா தொகுதியில் அதிகம் என்பதால் Congress கட்சி கடைசி நேரத்தில் கூட்டணி அமைத்தது என்றும், ஆனால் அதுவே தற்போது புது பிரச்சனையாக மாறியிருப்பதாக அரசியல் பார்வையாளர்கள் விமர்சனம் செய்கின்றனர். இத்தகைய சூழலால் பனஸ்வாரா தொகுதியில் மும்முனை போட்டி நிலவுகிறது. Congress ஆதரவு பாரத் ஆதிவாசி கட்சி வேட்பாளர் ராஜ்குமாருக்கு இருக்கிறது. எதிர்முனையில் பாஜக சார்பாக மகேந்திரஜித் சிங் போட்டியிடுகிறார். இவர் முன்னதாக Congress எம்எல்ஏவாக இருந்தவர். ஆனால் திடீரென எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாஜக சார்பில் Congress கட்சியை எதிர்த்து போட்டியிடுகிறார். அது மட்டுமல்லாமல் Congress வேட்பாளர் அரவிந்த் வாபஸ் பெறாமல் அக்கட்சியை எதிர்த்து போட்டியிடுவதால் கடும் போட்டி பனஸ்வாரா தொகுதியில் நிலவும் என கூறப்படுகிறது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.